தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாசத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்றாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று அமாவாசை, கேதார லக்ஷ்மி விரதம். ஏன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லக்ஷ்மி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் ஏழு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் ஏழாம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் பதிமூணு சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் பதினைந்து பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் பதினாறு கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் முப்பது கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்துல மாதம் முழுவதும் குரு சாதகமா இருக்க போறாரு. ஏன்னா வக்கரகதியில இருக்காரு. அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. மாதம் முற்பகுதியில தனுசு ராசிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில இருந்ததுனால இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனா சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டுல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்காரு, குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாரா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு வக்கரகதியில மாறி இருக்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். என்ன காரணம்னா குழந்தைகளுடைய எண்ணங்களில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள், உடன்பிறப்புகள், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்காரு. ஆனா அந்த செவ்வாய் நீச்ச பார்வையில உங்களுடைய தசமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய பதவி இது நாள் வரைக்கும் பதவி பறிபோகுமோ, குடும்பத்துல பதவி பறிபோகுமோ, மனைவிங்கிற பதவி, கணவன்கிற பதவி போகும், இல்லை நீங்க அரசாங்கத்துல உத்தியோகத்துல இருக்கீங்க உங்களுக்கு பதவி பறிபோகுமாங்கிற பயம் இருந்ததுன்னா இந்த செவ்வாயின் பார்வையில சூரியன் இருக்கிறதுனால அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் செயல்பாடுகள், உதவிகள் மூலமாக வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். குறிப்பா இந்த மகர ராசியில பிறந்தவங்க கவர்மெண்ட் உத்தியோகத்திலிருந்து ஏதாவது ஒரு ரீசன்னால வேலையை இழந்திருப்பீங்க, இல்லை வேலையை விட்டு அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் மார்ச் மாதம் வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு முன்னோடி இந்த நவம்பர் பதினாலாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. இந்த நவம்பர் பதினாலுலேருந்து உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக நல்ல மாற்றங்கள், நல்ல லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் அல்லது புதிய லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். உங்க வியாபாரத்துக்கு தேவையான பண முதலீடுகளை உங்களுடைய வெல்விஷர், உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களெல்லாம் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபண்டிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகிறாரு. இதனால உங்களுக்கு பெரிய பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கால்நடை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண்ணையை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
இந்த ராசியில மகர ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வார்த்தைகளால் ஏற்பட்ட எதிரிகளை வார்த்தைகளாலேயே வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி வரை. அதன் பிறகு ஏழாம் தேதி மாலை ஆறு மணி முதல் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு மாலை ஐந்து மணி வரை, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, முப்பது மற்றும் இருபத்தொம்போது மற்றும் முப்பது ஆகிய நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் இருபத்தைந்தாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சனியின் பார்வையில் இருந்தாலும் அது உங்களுக்கு எதிரிகளை உருவாக்காமல் எதிரிகளிடம் சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால எதிரிகள் மட்டுமல்லாமல் உறவுகளுக்குள்ளும் உங்களுக்கு இருந்த பகைமை உணர்வு மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ சந்திராஷ்டமத்திலையும் ஒரு நல்லது நடக்குன்னா இந்த மாதம் மகர ராசிக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல சனியின் பாதிப்புகள் குறைய துவங்கும். இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா நீங்க பட்ட அவமானம், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், வேலை வாய்ப்பில் இழப்பு, இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சியில தடுமாற்றம், இப்படி ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்திச்சிருக்கீங்க. குழந்தைகளால் மனக்குமுறல், குழந்தைகளின் செயல்பாடுகள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் பதினாலு முதல் சனி வக்ர நிவர்த்தி ஏற்படுவதன் மூலமாகவும் நவம்பர் பதினாறு வரை செவ்வாய் சூரியன் நீச்ச பங்க பலன்களை ஏற்படுத்துகின்ற விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தின் மூலமாகவும் செவ்வாய் சந்திரன் நீச்ச பங்க பலனை ஏற்படுத்துகின்ற காரணத்தின் மூலமாகவும் பல நன்மைகள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும், உங்களுடைய குடும்ப கௌரவத்தில் இழப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த இழப்பை ஈடு செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாட்களாக இருக்கும். கடன் தொல்லைகள் அடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் அதே சமயம் நீங்கள் இன்னொரு வழிபாடும் செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை காத்தால ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் பணத்தை எடுத்து வச்சு உங்களுடைய கடன்காரர்களுக்கு அந்த பணத்துலேருந்து கொஞ்சம் கொடுக்கணும். பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் சார், ஆனால் என்கிட்ட ஆயிரம் ரூபா தான் அந்த பணம் வச்சுருக்கேன்னா அதுலேருந்து ஒரு ஐநூறுரூவாயை போட்டு கடன்காரனுக்கு அடங்க. உங்களுக்கு சீக்கிரம் கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்து இந்த மாதம் முதல் மன நிம்மதி ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திடும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.